Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan.
நிறைய சத்துக்கள் நிறைந்த சோம்பு கீரையை வச்சு ஒரு Breakfast Recipe பார்க்கலாங்க. இந்த கீரை டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. Blood sugar levels, cholesterol levels, hormonal balance இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுங்க. டாக்ஸின்ஸ் லிவரில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. விட்டமின்ஸ், மினரல் சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்க இந்த கீரையை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ணுங்க.
இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு நான் 1.25 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த அரிசி மாவு கூட சில பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறேங்க. அது என்னென்னன்றதை சொல்கிறேன். வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கேரட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேங்க.
அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவு சோம்பு கீரை கட் பண்ணது சேர்த்துக்கிறேங்க.
அரை ஸ்பூன் ஜீரகம் க்ரஷ் பண்ணது சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு தடவை கலந்துக்கலாங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துருக்குறேன். உப்பு போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சூடான தண்ணி ஊற்றி பிணைஞ்சிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பச்சை தண்ணியில் கலக்கிறத விட வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துக்கோங்க. கொஞ்சம் இழகுற மாதிரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இழகுன மாதிரி இருந்தால் தான் நல்லா லேசான ரொட்டியாக தட்ட முடியுங்க. சப்சிகை கீரைக்கு பதிலாக நீங்கள் கொத்தமல்லி இலையை கூட நிறையா போட்டு செய்யலாம். சப்சிகை கீரையோட ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கலன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்ங்க. இது இப்போ இருக்கட்டும் அப்படியே. இப்போ ஒரு பட்டர் பேப்பரில் கொஞ்சம் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ மாவு எடுத்து தட்டிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருண்டை எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ தட்டிக்கலாம். அப்பப்போ கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தட்ட வரும்.
இப்போ தவாவில் போட்டுக்கலாங்க. இதை தவாவில் எடுத்து போட்டாச்சுங்க. இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க ஒரு 1 மினிட்க்கு. இப்போ திருப்பிக்கலாங்க. இந்த சைடும் மூடி போட்டு 1 மினிட் குக் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. வாழை இலையில தட்டினீங்கன்னா ஈஸியாக அப்படியே தவாவில் அப்படியே வாழை இலையோட போட்டுக்கலாங்க. பட்டர் பேப்பரில் தட்டும் போது தட்டிட்டு நிதானமாக கையை வச்சு எடுத்திங்கன்னா தவாவில் ஈஸியாக போட முடியும். ரொம்ப கிறிஸ்பாக சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மாவை வந்து நல்லா இலகுவாக பிணைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. 2 சாப்பிட்றவங்க கூட கண்டிப்பாக இது 4 சாப்பிடுவாங்கங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்சிகே சொப்பு இல்லாட்டினா dill leavesங்க, அதில் பண்ண ரொட்டி ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நான் சட்னி சாம்பார் கூட சர்வ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.